வாடா, சாப்பிடு, குடி. நீ என்ன ரொம்ப சேட்டை பண்ணுற? ம், குடி, தண்ணியை குடி. ம், குடி, தண்ணியை குடி. ம், என்னடா? ம், கஞ்சி வேணுமா? ம், கஞ்சி வேணுமா? ம், குளிக்கிறியா நீனு? என்னத்தை திந்த வாயை முச்சு கொட்டுற? ம், என்ன என்ன பண்ணுற? ம், ஏன்டா செல்லப்பிள்ள, செல்லப்பிள்ள, செல்லப்பிள்ள. ம், சாப்பிடுங்க. கஞ்சி இருக்கு, உள்ள கஞ்சி இருக்குது, குடிங்க. முக்குளிப்பி எல்லாம் முக்குளிங்க, முக்குளிங்க, முக்குளி. ம், என்னப்பா, இங்கே வாங்க, குடிங்க, கஞ்சியை குடிங்க. கஞ்சி இருக்கு, கஞ்சி. இந்தா கஞ்சி, இந்தா கஞ்சி, இந்தா கஞ்சி, இந்தா கஞ்சி, இந்தா கஞ்சினா வாயை பொளந்துக்கிட்டு வர. இந்தா குடி, கஞ்சியை குடி, கஞ்சியை குடிடா. நீங்கள் ரொம்ப சேட்டை பண்ணுறீங்கப்பா, பார்த்துக்குங்க. ம், செல்லம். கஞ்சினா தண்ணியை குடிக்கிற, கஞ்சினா தண்ணியை குடிக்கிற, கஞ்சி இல்லைன்னா தண்ணியை குடிக்க மாட்டேங்கிற. நீங்கள் ரொம்ப சேட்டை பண்ணுறீங்கப்பா, பார்த்துக்குங்க. ம், கஞ்சியை குடி, கஞ்சியை குடி, கஞ்சியை குடி. கஞ்சியை குடி, கஞ்சியை குடி. ம்.
தாத்தா தூங்கி கிடக்காரு.
தாத்தாக்கு ரொம்ப முடியலடா.
ஆஸ்பத்திரி போங்க.
ஆஸ்பத்திரியா?
ம், இந்தா குடி.
ஏய், கேக்குமா?
உன்னை மேலே சட்டை போட சொன்னேன். என்ன எதுக்கா?
எங்க போறான்?
எங்கேயும் போனத்தையும் சட்டை போடணுமா என்ன? என்ன ஓமா?
அம்மா, தண்ணி குடிச்சுக்குமா? அம்மா.
தண்ணி தெளிச்சுன்னா போய் குடிச்சிட்டு அம்மாவுக்கு தண்ணி கொண்டு வாயாய்.
தாத்தா வீட்டில் முடிச்சுட்டு வருவா.
தாத்தா வீட்டில் வேணாம், உப்பு தண்ணி அது.
நோட்டு உடச்சுனா
இந்த கிடாயை பற்றியாடா, கஞ்சி கொடுத்தா தானே திங்கிது, இல்லாட்டி திங்க மாட்டேங்குது. இங்கே பாரு, இங்கே பாரு.
சோறு இருக்கா? அம்மா, சோறு இருக்கா?
சோறு ஆக்கியிருக்கேன் அம்மா.
எங்கே இருக்கு? வீட்டுக்குள்ளேயா வெளியிலையா?
இந்தா கஞ்சியை திங்குதுடா கஞ்சியை.
அம்மா,
ம்.
வெளியில இருக்கா உள்ள இருக்கா? அம்மா, வெளியில இருக்கா உள்ள இருக்கா?
சொல்ல பிள்ளை
அம்மா, வெளியில இருக்கா உள்ள இருக்கா?
பாடுறா, அம்மாளும் எடுத்து எடுத்து போடுறான், ஒன்றும் வரமாட்டேங்குதுடா. நீனே வீடியோ எடுத்து போடுற, அவன் நானும் வீடியோ எடுத்து போடுறேன். ம். கஞ்சியை சிதறாம தின்னு. ம். மெண்டு தின்னு, சோத்தை மெண்டு தின்னு, மெண்டு தின்னு. வயிறு வீங்கிருச்சுனத்துக்க, ஊதிருச்சுனத்துக்க ஓமாட்டம் குடிச்சிரு. ஆ என்னையா? கஞ்சி சிதறாம தின்னு. இரு கரைச்சி வைக்கிறேன்.
அம்மா,
இரு கரைச்சி வைப்பா.
அம்மா, அம்மா, எங்க இருக்கு சோறு?
என்னடா?
வீட்டுக்குள்ளேயா வெளியிலையா?
சோறு வீட்டுக்குள்ளே இருக்கும், வெளியிலையா இருக்கும்? ஊட்டி விடவா? ஊட்டி விடவா? இல்லை இல்லையே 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 இல்லையே. நான் தரமாட்டேனே, நான் தரமாட்டேனே, நான் தரமாட்டேனே, நான் தரமாட்டேனே, நான் தரமாட்டேனே. கையை கடிக்குதா? கடிக்கிறா, கடிக்கிறியா கைய? கடிக்கிற கைய?
இல்ல, காணா.
இந்தா இந்தா. ஆ, கை கடிக்கிறா, கடிக்கிறியா கைய? கடிக்கிறியா கைய? கடிக்கிறேன்டா, பல்லு போட்டுருச்சு ஆத்தா. கடிக்குது கைய.
கடிக்கிறேன்டா கைய. பவி சும்மாரு.
வீடியோ எடுக்கிற?
வீடியோ தான் எடுக்கிறேன்.
அமர்த்தி போட்டுருவா.
அமர்த்தாத. கையை கடிச்சு ரத்தம் வந்துருச்சுடா. தண்ணி மோட்டுவா அம்மாவுக்கு குடிக்க.
அம்மா சோறு நீனே போட்டுத்தாம்மா.
சோறு அங்கே அம்மா ஆக்கி வச்சிருக்கேன்.
நீ போட்டுத்தா.
புளிக்குழம்பு கருவாட்டு குழம்பு வச்சிருக்கேன், போய் சாப்பிட்டு போ.
நீ போட்டுத்தா சோறா? நான் தண்ணி
நான் இப்போ வரமாட்டேன், நான் அப்புறம் தான் வருவேன். குடிக்க தண்ணி மோண்டுட்டா.
இங்கே.
அங்கே அம்மா வீட்டில் செம்புல இருக்கு, அங்கே இருக்கு.
இங்கே.
பா, அது செம்புல தண்ணி மூட்டா போங்க. மோந்துட்டு மேலே சட்டை எடுத்து மாட்டிட்டாங்க போங்க.
சட்டையா?
ம் போமா.
இதான் கழட்டிக்கிறேன். ஆமா. ஏய் பிடிச்சிருவேன் பார்த்துக்க. இதை கழுத்த இதை கழுத்த இந்தா இது இருக்கா?
தாத்தாடி கையை கடிக்குதுடா. ஆ கையை கடிக்குது. போன்ட்டு நான் தர மாட்டேன் போ. கையை கடிக்கிறப்போ நான் தர மாட்டேன். கையை கடிக்கிற, கையை கடிக்கிற. இந்த தண்ணியை குடி, தண்ணி அவ்வளோதான், கஞ்சி இல்லை, தண்ணியை குடி. குடிப்பா தண்ணிய குடி, தண்ணியை குடி. கஞ்சி திங்கிறியாக்கும், கஞ்சி திங்கிறியாக்கும்.
ஓகே, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். குடி, சாப்பிடு சாப்பிடு. போதுமா போதுமா போதுமா? வேண்டாம், வாயை தொடச்சுடுவோம். சி ஆய்ப்பில். போதுமா? கஞ்சி போதுமா? போதுமா? போதுமாடி சாமி. தண்ணி கொண்டு வந்துட்டியா? கொண்டா. விடு விடு விடு. அது என்னத்தை கொண்டு வந்திருக்கியாடா?
சோறு
ஏ இங்கிட்டு வா. இந்த அதை குடி.
வேணுமா? கயிறு கயிறு
இங்கண்டா. இந்த கயிறை வச்சு நீ என்ன செய்ய போற? விளையாட போறியா? விளையாட போறியா? அந்த கயிறை வச்சு இதை வச்சு விளையாட போறியா? இல்லை இல்லை.
இதை அடிக்கதே நான் கொண்டு வந்தேன்.
ஆ, இதை திங்க போறியா? இதை திங்க போறியா? போ.
திண்டா உடம்பு இருக்கு.
என் கையை கடிக்கிறான்டா அவன். இங்கே வர, கையை கடிக்குது.
உனக்கு சோறு போட்டு கொடு இதுக்கு அடிக்காது.
இந்த கஞ்சி தின்றுச்சுன்னா வயிறு ஊதுமுடா. அப்புறம் ஓமாட்டர் குடிக்க மாட்டியான் அவன். முட்டுவியான். ஓமாட்டர் குடிக்க ஊத்த போனா முட்டுவியான். முட்டுவில்லடா. அப்புறம் கஞ்சி மட்டும் கேட்குறா நீனு.
முட்டுமாப்பா கழுத்தை ரெண்டா கழுத்தை கட்டி நாளை கட்டி.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, சொல்லுப்பா.
அப்பு வேணுமா?
ஆ, எது வேணாம், மோட்ரு வேணாம்.
இது வேணுமா? இது வேணுமா? மோட்ரு ஆரம்பித்துங்க.
ஆ, காளிமுத்து போயிட்டான்டா.
ஆரம்பித்து இங்க இங்க எங்க?
ம் ம்
ஆ எங்கேம்மா? எங்க போயிருக்கியா?
தெரில, எங்கே போயிட்டான் தெரில, எங்கேயோ போயிட்டான். கையை கடிக்கிறான்டா, கையை கடிக்கிறான்டா.
கச்சி கடிக்கிறான்டா.
அவ்வளோதான்மா. இல்லைம்மா, கஞ்சி
அவ்வளோதான். நம்ம போய்
கஞ்சி அப்புறம் அம்மா உனக்கு வச்சு தரேன். அப்புறம் கரைச்சி தரேன். அப்புறம் குடி. இதை குடி, இதை குடி, தண்ணியை குடி, தண்ணியை குடி. கஞ்சியை திங்காத, தண்ணியை குடி.
கஞ்சி திண்டா பீ வரும். பவுத்தால ஓடு என்னம்மா? கஞ்சி திண்டா, கஞ்சி திண்டா, சோறு திண்டா ஒன்று கூட.
மேலே துப்பி விடுறான்டா.
ஆ இங்கே பாரு உன் பாவடைய.
என்ன என்ன குடி, சாப்பிடு சாப்பிடு. தண்ணியை குடி, தண்ணி தண்ணி.
இதுக்கு என்ன வேணுமோ நான் வாங்கி தரேன்.
இல்லைம்மா, கையை நக்கிற, கடிக்காத. ஆ, கடிக்கிறேன்.
வேணுமா வேணுமாடா?
இந்தா.
நான் எல்லாத்தையும் கழட்டி போட்டிருக்காரு தாத்தா. மாட்டி விட்டுரு, மூட்டு போடணும்.
பைப்பு மாட்டாடா, தாத்தா அடிக்க போறாரு.
யாரும் கழட்டி விட்டுருக்கீங்க.
கஞ்சி இல்லடா தங்கம்.
தாத்தா என்னையே கழட்டி போறாரு. எங்க தாத்தா? அம்மா, எங்க தாத்தா?
ஆ, கை.
தாத்தா
கல்லு கல்லு துப்பிரு, கல்லு துப்பிரு. அவ்வளோதான், இல்லை கஞ்சி. இந்தா தண்ணியை குடி. தண்ணியை குடியே. இந்த தண்ணியை குடிச்சிட்டு போ. தண்ணியை குடி, தண்ணியை குடிடா. ம். போ போ, நான் கையை கழுவிக்கிறேன். இங்கண்டா வாயை கழுவி விட்றேன், வாயை கழுவி விட்றேன், வாயை.
அம்மா நடந்து போச்சு பாத்தியா? அம்மா.
ம்.
என்னம்மா?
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 நீ என்ன ரொம்ப சேட்டை பண்ணுறீங்க? நீங்கள் என்ன ரொம்ப சேட்டை பண்ணுறீங்க? இல்லை, கஞ்சி இல்லை.
நீ அச்சா என்னம்மா என்ன பச்சை பண்ணீங்க? செம்ம சேச்சை பண்ணிக்கிட்டீங்க. என்ன சேச்சை பண்ணிக்கிட்டீங்க?
நீ வாங்க. தூங்குறீங்களா? தூங்குறீங்களா? ம் ம். இங்கே இருந்தாங்க, காதை பார்ப்போம். ம், வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. ஆ, முட்டுவியே.
அம்மா பஸ் எடுப்போமா?
ஆ.
பஸ்ஸு.
பஸ்ஸு பஸ்.
தூக்கிட்டு வா.
இரு வரேன், இரு வரேன், இரு வரேன்.
அம்மா நீங்க உட்காந்துக்க.
என்ன நீங்கள் ரொம்ப சேட்டை பண்ணுறீங்கப்பா? ஏன்ப்பா? இல்லை, கஞ்சி இல்லை.
அம்மா டக்குனு வாமா.
கஞ்சி இல்லடி செல்லம்.
வண்டியில ஏறு.
கஞ்சி இல்லடி செல்லம். ம், கஞ்சி இல்லை. நீ அங்கே போகாத, அங்கே போகாத.
அது
முட்டுவியா? முட்டை வரியா? முட்டை இந்தா. ஆத்தாடி, ஆரம்பிக்கிறான்டா, முட்டுறான்டா, முட்டுறான்டா நீ.
அம்மா வாமா போவோம் பஸ்ஸுக்கு.
நான் அவன் வேலையை காட்டுறான்டா.
அச்சி மேலே கச்சாண்டா.
திருட்டு பையன் அவன் வேலையை காட்டுறான்டா.
அச்சி வேலையை கச்சாண்டா.
அவன் வேலையை காட்டுறான்டா, அவன் வேலையை காட்டுறான்டா. ஜெல்லாம்.
இன்னும் கொஞ்ச நாளா இருக்காதுமா.
நம்மளுக்கு இது கிடாயி, நாய் இதான்டா நம்மளுக்கு பாசம் காட்டும். மனுஷெல்லாம் அங்கே பாசம் காட்ட மாட்டாங்கடா.
கிடா இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு அம்மா.
ம்
அம்மா, கிடா இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்கு, வெட்டிடுவோம்ல.
ம் ம் நம்மளுக்கு இந்த ஜீவன் தான்டா நம்மளுக்கு உசுறு.
அம்மா அம்மா,
நம்மளுக்கு சொந்தம்னு சொன்னால் இது மட்டும்தான்டா நம்மளுக்கு சொந்தம். வேற யாருமே இல்லைடா சொந்தம்.
கிடாய் கிடாய் புடுக்கு யாரும் இல்லை.
ம்
அம்மா அம்மா, கிடாய் புடுக்கு யாருக்கும் இல்லை.
செல்லாம் டேய் வா.
அம்மா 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 அம்மா, பசிக்குதுன்னு சொன்னல, நீ போடுக்கா.
டேய் வா. ம் என்னடா போய் சாப்பிட்டு வா போ. வா. டேய்
மாங்காய் இலை வேணுமா?
வா.
ஏய் இந்தா லூசு, இந்தால லூசு, இந்தால.
இங்கேன்டா அந்த மாங்காய் இலைய கொண்டா, இங்கே கொண்டா. அவனை கூப்பிடு அவனை. வெயில் அடிக்குன்னு சொல்லிட்டாங்க, போயிட்டான்டா அவன்.
ஃபர்ஸ்ட் என்ன?
அது வெயில் அடிக்குன்னு போயிட்டான்டா அவன்.
இல்ல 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 அம்மா, நீ போகாத, நீ எல்லாம் கொண்டு வர.
ம் வெயில் அடிக்குன்னு போயிட்டான்டா அவன். டேய் திருட்டு பயல. டேய் டேய் திருட்டு பயல. டேய் திருட்டு பயலே. டேய் திருட்டு பயலே. ம் டேய் திருட்டு பயலே. டேய் திருட்டு பயலே. நீ என்ன ரொம்ப சேட்டை பண்ணுறீங்க? நீங்கள் என்ன ரொம்ப சேட்டை பண்ணுறீங்க? ம் நீங்கள் என்ன ரொம்ப சேட்டை பண்ணுறீங்க? ம் இங்கேண்டா.
இந்தா.
ஆமாம், ஏன் மேலே போடு. இந்த இன்னும் பெருகிட்டு வா. இன்னும் பெருகிட்டு வா. இன்னும் பெருகிட்டு வா. இந்தா. கை காலு. ம் இந்தா.
நல்லா இருக்கா? ம், நல்லா இருக்கா? ஏண்டா சாப்பிடு.
அப்போ வலிக்குது அம்மா, காலில் மருந்து போட்டுக்கணும்.
எடுத்துட்டு வா, மருந்து போடுவோம். வேக்கூர் பவுடர் எடுத்துட்டு வா.
வேர்க்க பவுடர் வேணாம், வெள்ளை ஆகுது.
அப்போ இதே எடுத்துட்டு வா. மாமா வச்சிருந்தேன்ல, அந்த மருந்து எடுத்துட்டு வா.
ஆ. ம் ம் ம். வாப்பா, அங்கே போய் மருந்து போடுவோம். அம்மாட்டு போவோம். விடாய் விடாய் விடாய். வீட்டுக்குள்ள யார் திறக்கிறா வீட?
இந்தா.
வீட்டு சத்தம் கேட்டதே நான். எதுக்குமா தலையை இப்படி வச்சு போட்டிருக்க? வாய் மாட்டிக்க வச்சு போட்டிருக்க அம்மா.
இந்தா.
அப்படி சாமி.
விழுந்துருச்சுடா.
ஆ.
தட்டி விட்டான்டா, தட்டி விட்டேன், தட்டி விட்டேன். இந்தா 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 இந்தா.
உள்ள குடு.
வேணாமா வேணாமா? கரும்பி கரும்பி போடுற, அப்புறம் அதுக்கப்புறம் வேஸ்ட்டாக தானே போகும். ம், இந்தா, இதையும் கடி, இதையும் கடி. இந்தா. இந்தா.
திங்காதுடா.
ஏன்?
துளசிடா அது.
கொடு.
துளசி.
குடு. திங்கிட்டு.
திங்காது.
திண்டு கொடுத்தீங்க.
திங்காது.
திங்க.
மா இலை மட்டும் பறிக்கிட்டு வா. மா இலை மேலே மா இலை.
வாயெல்லாம் வேணாம். அது எத்தனை வாட்டி இருக்கு புள்ள.
இருப்பா, வேஸ்ட் பண்ணாதப்பா.
வா அம்மா, இதுமா.
இந்தா மா இலை, மா இலை, மா இலை. வேணாம்மா, வேணாம்மா. இந்தா.
பாக்குதுமா.
அது திங்க, நீ திங்க விட மாட்டடா நீனு. அடி வாங்க போறவர் இப்போ. இப்போ தானே கஞ்சி திண்டியா? இந்தா.
இந்தா, புல்லு புல்லு.
குர்ற குர்ற கொர்ற கொர்றன்னு சொல்கிறேன், கொர்ற கொர்றன்னு. ஏன் ஏன் என்ன என்ன என்னடா என்னடா இழுக்குது பாரு. நீ என்னடா இப்ப பண்ற?
புல்லு பிடிக்கிறேன் அதுக்கு.
இந்தா இந்தா.
புல்லு கூட போடக்கூடாதா?
மண்ணோட புடிங்கி தரப்பா.
இந்தா.
இந்தா இந்தா, தண்ணிக்கு போயிட்டியான் குடிக்க. பா இந்தா.
ஆமா, தண்ணி துவைக்கணுமா?
இந்தா பில்லு இந்தா. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
நீ இப்படி பண்ணலாமா? இங்கிட்டு கொண்டா, இந்தா இங்கே கொண்டா, இந்தா வேணாம்மா, போதுமா?
வா. இது இது. இது பாதி மடியில் வச்சுட்டு போய்.
போதும் போதும்.
பாதி மடியில் வச்சுட்டு போனேன் இங்கே.
இந்தா. ஏ தாத்தா போய் பார்த்துட்டு வா வேண்டாம்.
வா, தூங்கி கிடக்காரு.
கக்கிட்டு கிடந்தாடுறா, என்னன்னு போய் பார்த்துட்டுடா. ரவி, என்னன்னு பார்த்துட்டு வாயா.
நாய் குலைக்குது. தாத்தா வச்சுக்கிறோம்.
இந்தா இதை கடி, போதும்டா.
கிடாய் திங்க வேணாமா? ஆமா, சாப்பிடுவோமா.
சாப்பாடு போட்டு வா. போம்மா, சாப்பாடு போட்டு வாம்மா.
அப்ப இங்க கூட்டாஞ்சோறு ஆக்குவோம் மாமா.
ஆக்குவோம், கூட்டாச்சோறு ஆக்குவோம்.
அவன் தக்காளி இதெல்லாம் எடுத்து வரேன்.
விழுந்துருச்சுமா செல்லு, தட்டி தட்டி விட்றியாம்மா செல்ல.
எப்படி தட்டி விட்டியா?
இப்போ தண்டை தட்டி விட்டேன்.
அது விடாய் தட்டி விடல, நீ சாச்சு விட்ட. அம்மா.
என்னம்மா?
ஆமா.